அஸ்ஸாம் மாநிலத்தில் ஏழு ரயில்களை தடை செய்து அதிக அளவில் அங்கே இருக்கின்ற இஸ்லாமியர்கள் தங்கள் வாக்குரிமையை பயன்படுத்த முடியாமல் செய்திருக்கிறார்கள் சங்கிகள். ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் தங்கள் வாக்குரிமையை அளிக்க முடியாமல் தவித்தார்கள். இதை தேர்தல் ஆணையம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. வயோதிகர்களுக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கு வீட்டிற்கே வந்து வாக்குகளை பதிவு செய்வோம் என்று வாய்கிழிய பேசுகிற இந்த தேர்தல் ஆணையம் கைகால்கள் நன்றாக இருக்கின்ற மனிதர்கள் ஆயிரக்கணக்கானோரை ரயில்களை தடை செய்து அவர்களை வாக்களிக்காமல் ஜனநாயக உரிமையை பறிக்கின்ற செயலை வேடிக்கை பார்த்திருக்கிறது இன்று வரை. இதுதான் இந்திய தேர்தல் ஆணையத்தின் நேர்மை என்பதை இந்த நாடு காரி துப்புகிறது. ஆனால் அது பற்றியெல்லாம் நீங்கள் எவ்வளவு துப்பினாலும் அதை பற்றியெல்லாம் கவலைப்படுபவர்கள் சங்கிகள் அல்ல. அதை அழகாக துடைத்து கொண்டு சிரித்தபடி போஸ் கொடுப்பார்கள் அவர்கள். அப்படிப்பட்ட பழக்கம் அவர்களுக்கு பயிற்சி கொடுக்கப்பட்டிருக்கிறது. யார் எப்படி காரி துப்பினாலும் அதை பற்றி கவலைப்படாதே என்பதாக. ஆகவேதான் மோடியை அகில இந்தியாவும் மட்டுமல்ல அகில உலகமும் காரி துப்பினாலும் அடுத்த நாளே சிறப்பான தலைப்பாகையோடும் ஒரு மிகச்சிறப்பான ஒப்பனையோடும் அந்த மனிதர் மேடையில் தோன்றி ஹே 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 என்று பேசுவதை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். இந்த ஹே ஹே என்பதெல்லாம் உங்களுக்கு வெறுப்பேற்றுவது போல இருந்திருக்கும். ஆனால் அவருடைய வாடிக்கை அது. அதற்காகத்தான் அந்த அடிமையை இன்று வரை ஆர் எஸ் எஸ் கைவிடாமல் வைத்திருக்கிறது. எவ்வளவு காரி துப்பினாலும் இந்த மனிதருக்கு கோபம் வராது என்பதை உறுதி செய்து கொண்டது ஆர் எஸ் எஸ். எவ்வளவு உதைத்தாலும் அதை வாங்கி கொண்டு சிரித்தபடி ஒப்பனை செய்து கொண்டு போஸ் கொடுப்பதில் வல்லவர் மோடி என்பதை ஆர் எஸ் எஸ் தெளிவாக தெரிந்து கொண்டதன் காரணமாகத்தான் பத்தாண்டுகளாக விழுகிற எச்சில்களை எல்லாம் இவன் மேலே துப்புங்கள் என்று அது அந்த குப்பை தொட்டியை வைத்திருக்கிறது. அந்த குப்பை தொட்டியாக மோடி சிறப்பான பணியை எல்லா எச்சில்களையும் வாங்கி கொண்டு நிற்கிறது அந்த குப்பை தொட்டி. அப்படிப்பட்ட ஒரு குப்பை தொட்டியை விடுவார்களா? வேறு யாராவது வாங்க முடியுமா? அவ்வளவு எச்சில்களை, அவ்வளவு துப்பல்களை, அவ்வளவு உதவிகளை யாரும் வாங்க மாட்டார்கள். யாருக்காவது திடீரென சுரணை வந்துவிடும், சூடு வந்துவிடும், கோபம் வந்துவிடும், அவன் கொதித்தெழுவான். என்னடா எவ்வளவுடா துப்புவீங்க என்று வடிவேலு பாணியில் கேட்பார்கள். அந்த வடிவேலை விட மோசமான ஒரு பிறவிதான் பிரதமர் ஜி மோடி. எவ்வளவு துப்பினாலும் வாங்கி கொண்டு அடுத்தபடியாக ஒப்பனைக்காரர்கள் அடிக்கின்ற பவுடர்களை வாங்கி கொண்டு ஒப்பனை செய்து கொண்டு அடுத்த மேக்கப்பிற்கு தயாராகி அடுத்த மேடையிலே நிற்பார்.
மிக சிறப்பாக நடிப்பார். இதற்காகத்தான் இந்த தேர்தல் ஆணையம் அவரோடு பேசி ஒப்பந்தம் செய்து கொண்டு இந்த தேர்தலை ஏழு கட்டங்களாக நடத்துகிறது. இந்திய ஜனநாயகத்தின் தேர்தல் டிஜிட்டல் இந்தியா என்று கூறிக்கொண்டு மாரடித்துக் கொண்டிருக்கின்ற இவர்கள், ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று மாரடிக்கின்ற இவர்கள் இன்னொன்றையும் சேர்த்திருக்க வேண்டும். ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒரே நாளில் என்று வைத்திருக்க வேண்டியதுதானே? ஏன் இதை இரண்டு மூன்று மாதங்களுக்கு இழுத்தடிக்க வேண்டும்? அப்போதுதானே மோடி எல்லா இடத்திலும் போய் பொய் பேச முடியும். ஒரே நாளில் எல்லாவற்றையும் பேசிவிட முடியாது. இங்கே ஒரு நடிப்பு, அங்கே ஒரு நடிப்பு. மக்கள் திலகம் MGR அவர்கள், புரட்சி தலைவர் அவர்கள் பழைய பாடலிலேயே இந்த மோடியை தோலுரித்து காட்டியிருக்கிறார். நாளொரு மேடை.
நாளொரு மேடை பொழுதொரு நடிப்பு, அவன் பேர் மனிதன் அல்ல. நாவில் ஒன்று நினைவில் ஒன்று, அதன் பேர் உள்ளமல்ல. நாவில் ஒன்று நினைவில் ஒன்று, அதன் பேர் உள்ளமல்ல. நாளொரு மேடை பொழுதொரு நடிப்பு, அவன் பேர் மனிதன் அல்ல. உள்ளத்தில் வைப்பதை உதட்டினில் வைப்பவன் எவனோ அவனே மனிதன், எவனோ அவனே மனிதன். ஊரார் வேர்வையில் உடலை வளர்ப்பவன் உலகத்தில் கோழைகள் தலைவன், உலகத்தில் கோழைகள் தலைவன். நாளொரு மேடை பொழுதொரு நடிப்பு, அவன் பேர் மனிதன் அல்ல.
இது மோடிக்கு எத்தனை சதவீதம் பொருந்துகிறது என்று பாருங்கள். எல்லா மேடைகளும் வெவ்வேறு விதமான கெட்டப். நீ நடிகனா பிரதமரா? உன்னுடைய வேலை என்ன? எல்லா கோயில்களும் விருந்து புரண்டுகிறது, எல்லா கோயில்களும் பஜனை செய்கிறது, கடல் நீருக்கு அடியிலே போய் கூட தோண்டி அங்கே ஒரு பூஜை செய்வதாக நடிப்பது. இந்த பூசாரி வேலை செய்வதற்கு இந்த பிரதமர் எதற்காக? அதற்கு இதைவிட ஒரு சிறப்பான பூசாரி கிடைப்பார், எல்லா மந்திரங்களும் தெரிந்தவர். இவருக்கு எதுவுமே தெரியாது. அவரே சொல்லியிருக்கிறார், நான் டீ ஆற்றி கொண்டிருந்தேன் என்று. ரயில்வே ஸ்டேஷனில் டீ விற்று கொண்டிருந்த ஒரு நபருக்கு என்ன தெரியும்? எப்படியோ நடிக்க கற்றுக்கொண்டு அதை சிறப்பாக செய்து கொண்டு மக்களை ஏமாற்றுகின்ற இந்த பேர்வழியை இதை ஜனநாயகம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. தேர்தல் ஆணையம் அந்த நபரை தலைமேல் தூக்கி வைத்து ஆடுகிறது. உச்ச நீதிமன்றமும் இதற்கு துணை போவது மிகப்பெரிய கொடுமை. உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் சில தினங்களாக தேர்தல் ஆணையம், இவிஎம், விவிபேட் என்பது பற்றியெல்லாம் மிகச்சிறப்பாக வாதங்களை எடுத்து வைத்து வாதாடி கொண்டிருந்தார்கள், மக்களுக்கு நம்பிக்கை தரும்படியாக. ஆனால் எல்லாம் புஷ்வானமாகியது. எதற்காக? அவர்கள் நம்புகிறார்களாம் இவிஎம்ஐ, அவர்கள் நம்புகிறார்களாம் விவிபேடை. இதுவா இங்கே கேள்வி? மக்கள் நம்பவில்லையடா, மக்களுக்கு சந்தேகம் வந்திருக்கிறது என்றுதான் வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கிறது. மக்களின் சந்தேகத்தை தீர்க்கச் சொன்னால் இவர்கள் அமர்ந்து கொண்டு எங்களுக்கு சந்தேகம் இல்லை, நீங்கள் அரசை நம்புங்கள், நீங்கள் இந்த தேர்தல் ஆணையத்தை நம்புங்கள், நீங்கள் இந்த பித்தலாட்டக்காரர் மோடியை நம்புங்கள் என்று சான்றிதழ் வழங்குவதற்கு தேர்தல் ஆணையம் எதற்கு என்று சான்றிதழை கொடுப்பதற்கு உச்ச நீதிமன்றம் எதற்கு? இவர்கள் இருவரும் சேர்ந்து மோடிக்கு ஜால்ரா அடித்திருக்கிறார்கள். மக்களை நம்ப வைப்பதற்கு ஒரு நாடகம் அரங்கே இருக்கிறது என்பதுதான் உண்மை. இந்த நாடகத்தை அரங்கேற்றுவதன் அவசியம் என்ன? தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது, மக்களுக்கு நம்பிக்கை இல்லை, இவிஎம்மில் நம்பிக்கை இல்லை, விவிபேடிலும் நம்பிக்கை இல்லை என்பது தெள்ளத் தெளிவாக விளங்குகிறது. ஆனால் எந்த சந்தேகங்களும் யாருக்கும் வரவில்லை என்று உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் சொல்கிறார்கள். இவர்கள் இந்த மண்ணில்தான் வாழுகிறார்களா? இந்தியாவில் வாழுகிற பிறவிகளா இவர்கள்? இல்லை, உச்ச நீதிமன்றம் கூடுகிற போது வானத்திலிருந்து இறங்கிவிட்டு பேசிவிட்டு திரும்பவும் வானக்கு வானத்திற்கு சென்றுவிடும் நபர்களா இவர்கள்? இங்கே நடக்கின்ற அத்தனை கூத்துகளும் தொலைக்காட்சிகளில் ஊடகங்களில் வெளியாகி கொண்டிருக்கிறது. எவ்வளவு பித்தலாட்டங்கள் இந்த இவிஎம்மில் அரங்கேறுகிறது என்பதாக. ஒரு முறை அழுத்தினால் எல்லா முறையும் இரண்டு முறை பிஜேபிக்கு வாக்கு விழுகிறது. எந்த சின்னத்தை அழுத்தினாலும் பிஜேபிக்கு போகிறது என்பதாக புகார்கள் வந்து கொண்டிருக்க, இந்த உச்ச நீதிமன்ற நீதிபதிகளுக்கு மட்டும் எந்த சந்தேகமும் இல்லை. ஆம், உங்களுக்கு சந்தேகம் இல்லை என்றால் உங்கள் எஜமானர் பிஜேபியினுடைய தலைவர் பிரதமர் ஜி மோடி, உங்களுக்கு சந்தேகம் இல்லை. ஆனால் மக்களுக்கு சந்தேகம் இருக்கிறது. அதற்காகத்தானே இந்த வழக்கு. மக்களின் சந்தேகத்தை தீர்ப்பதற்கு இந்த இவிஎம்ஐயோடு விவிபேடில் விழுகின்ற அந்த ஒப்புகை சீட்டுகளையும் எண்ண வேண்டும் என்று கூறுவதிலே உங்களுக்கு என்ன கேடு? உங்களுக்கு என்ன குழப்பம்? உங்களுக்கு என்ன பாரம்? மக்கள் சந்தேகத்தை தீர்க்க வேண்டும். அதுதான் உங்களுக்குடைய உங்கள் முன்னால் இருக்கின்ற கேள்வி.
அதற்கு தாமதமாகும், பத்து நாளாகும், பன்னெண்டு நாளாகும் என்று சொல்கிறார்கள். ஐயா, பத்து நாள் இல்லை, பன்னெண்டு நாள் இல்லை, நூறு நாளாகட்டும், ஆயிரம் நாளாகட்டும், ஆனால் எங்கள் தலையெழுத்தை நிர்ணயிக்கக்கூடிய இந்த விஷயத்தில் இந்த தருதலைகளுக்கு, இந்த பித்தலாட்டக்காரர்களுக்கு வாய்ப்பளிக்கும் விதமாக இதை எண்ணக்கூடாது என்று சொல்வதிலே உங்களுக்கு என்ன லாபம்? நீங்கள் யார் பக்கம் இருக்கிறீர்கள்? மக்கள் பக்கமா அல்லது பித்தலாட்டக்காரர்களின் கூடாரமாக இருக்கின்ற பிஜேபி பக்கமா? இதைத்தான் மக்கள் கேட்கிறார்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள், எங்கள் வீடியோஸ் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank.